I'm

அந்த பெருமாள் தேங்காய்க்கு எத்தனை கண்டு இருக்கு மூணு கண்டு இருக்கு சிவனுக்கு மூணு கண்டு ஆமா ஆனா சிவனுக்கும் குடிந்திருக்கு தேங்காய்க்கும் குடிந்திருக்கு ஆமா சிவனுக்கு கங்கை இருக்குது தேங்காயிலும் கங்கை இருக்கு அரியம் சிவனு ஒண்ணு இது அறியாத வாயில மண்ணு மண்ணு அப்படிப்பட்ட அந்த அரியல சுந்தர ஆந்த சித்தன் ஐயன் ஐயனை வாங்கிவிட்டு இது என் கதைக்கு செல்கிறேன் இங்கே மழக்கிது சந்தனம் எங்கே மழக்கிது AYI toda pasao en mis morally terminar Sanda tan amore, principalmente கடலை ஆடாயிருக்கு நெடுவாரத்தை வழிசுற்றி வேத வர பத்தமிதம் அத்தகைய காவியங்களும் இலக்கியங்கள் நிறைந்த என்னடைய பங்காளி என்று போக்கி காத்தும் இரண்டியம் திருக்குறள் அகநாடு புறநாடு இப்படி எங்கு வாக்கினாலும் போர்கிரச்சன் திருவெள்ளம் ஒப்புரவாயிருக்கிறார் தப்பாவே ஒருவன் கட்டிலம் காலை கண்டு கவி வீரன் வீரவையால் எழுதி சிங்களை ஒட்டி சீரியழுந்தான் அதைத்தானால் கண் தோண்டி மண் தோண்டி முன் தோண்டி

கட்பரசி தாய்மார்களின் பிறந்த நல்ல சினமசத்தில் இப்பொழுது காய்களின் கந்தகோலங்களை பறித்துக் கொண்டிருந்தோம் இருந்தாலும் அடுத்த மருந்து காய்கறிகளை பறிக்கச் சென்ற போது எனது அண்ணர் அழைத்த பிறகு கேட்கின்றது என்ன கவனம் என்று அறிய வேண்டும் இதோ எனது அண்ணரை பார்க்கின்றேன்

இந்த ஐவனை காட்டிலே யார் இல்லாத வளத்திலே வந்து பரவக சாலை கட்டி காலையில் எழுந்தவுடன் தம்பி தம்பி வாழ்ந்தே என் கால சென்று எனக்கு காய்களை பறித்து வாழும் தப்பி என்று சொல்கின்ற போதெல்லாம் என் இதயமே வெடித்து விடும் போது நான் என்ன செய்வி நாம் வந்து எப்படி எல்லாம் இருந்தோம் எவ்வளவு சந்தோஷமாக வாழ்ந்தோம் இப்போ எப்படி இருக்கின்றோம் பார்த்தா என் தம்பி अंग <laughs> चाथुता Tanto don't യോ പടിച്ചി